மரியாதைக்கும் உரிய பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் ஐயா அவர்களே, அவரோடு வந்திருக்கின்ற நண்பர்கள் ஐயா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் பள்ளியின் சார்பாக தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் மற்றும் பிள்ளைகள் மற்றும் அனைவரின் சார்பாக அன்போடு நாங்கள் நன்றியை தெரிவித்து உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றோம். இந்த நாளில் கூட எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் வைத்தோம். எங்கள் பள்ளிக்கு ஒரு பார்ட்டி ஸ்பீக்கர் வேண்டும் என்று இந்த பகுதியினுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய வசந்த கார்த்திகேயன் ஐயா அவர்களிடம் நாங்கள் இதை குறித்து தெரிவித்தோம். அவர்களின் மூலமாக இந்த பகுதியினுடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் தம்பிதுரை ஐயா அவர்களிடம் பேசி, சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்கள் பேசி, இந்த நாளில் துணைத் தலைவர் ஐயா அவர்கள் எங்கள் பள்ளிக்கு இந்த ஒரு ஸ்பாட் பார்ட்டி ஸ்பீக்கரை தந்துள்ளார். பள்ளியினுடைய பயன்பாட்டுக்கு எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று தந்த அவருக்கு நாங்கள் நன்றி தெரிவித்தோம். இந்த நாளில் அவர் அந்த கொடுக்கின்ற பரிசானது இந்த நாளில் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு மிகு உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவருடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய நினைவாக இந்த நாளில் இந்த பார்ட்டி ஸ்பீக்கரை எங்கள் பள்ளிக்கு வழங்கி வழங்குகின்றார்கள். அதற்காக நாங்கள் எங்கள் அனைவரின் சார்பாக மரியாதைக்குரிய துணைத் தலைவர் தம்பிதுரை ஐயா அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கூட வந்திருக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் இந்த நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த எப்பொழுதும் சட்டம அந்த நாளில் இதுக்காக பெரும் முயற்சி எடுத்த சட்டமன்ற உறுப்பினர் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களுக்கும், இதை இதற்கு காரணமாக இருந்த அந்த துணை முதலமைச்சருடைய பிறந்தநாள் அதற்காகவும் அவருக்காகவும் நாங்கள் வேண்டுதல் செய்து நன்றி அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இது எங்களுடைய பள்ளி பிள்ளைகளுக்கு இது பயன்படும். இது பள்ளி தவிர வேறு எங்கேயும் நாங்கள் பயன்படுத்த மாட்டோம். பள்ளியினுடைய பிள்ளைகள், பள்ளியுடைய பிரேயர் மற்றும் எல்லா நிகழ்வுகளுக்கும் இதை நாங்கள் பயன்படுத்துவோம். இது இந்த நாளில் எங்களுக்கு மனமுவந்து தந்து உதவி செய்த பேரூராட்சி சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களுக்கும் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் ஐயா அவர்களுக்கும் அவர் குடும்பத்திற்கும் நாங்கள் நன்றி காணிக்கையாக எப்பொழுதும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். பிள்ளைங்கெல்லாம் நன்றி ஐயா சொல்லுங்க.